பேண்டட் சார்பாக வணக்கம். நான் உங்கள் மஞ்சுநாத். பொதுவாக ஒரு ஒரு தீபாவளி வரும்போதும் பார்த்தீங்கன்னா விதவிதமான ஸ்கேம்கள் வந்து நடக்கிறது சகஜம்தான். இதில் பார்த்தீங்கன்னா அதே வரிசையில் இந்த வருஷ தீபாவளியில் நம்மளுக்கு தெரிஞ்ச, அது நம்மளுக்கு பக்கத்துலேயே நம்மளோட டிஸ்ட்ரிக்ட்லேயே நேற்று வந்து ஒரு பெரிய scam நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ராயக்கோட்டையில் பாலாஜி இருக்காரா அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ், ராயக்கோட்டையில் இருக்க ஒரு இன்ஸ்டாகிராம் ஃபேம் வந்து அதில் வந்துட்டு காமெடி ரீல்ஸு, டான்சிங் ரீல்ஸு இந்த மாதிரிலாம் வந்து அவரும் அவரோட ஃப்ரெண்ட் நாகராஜ் கூட சேர்ந்துட்டு வீடியோ போடுறது வழக்கம். ஸோ அவர்கிட்ட அவரோட ஐடியில் சுமார் ஒரு லட்சம் ப்ளஸ் ஃபாலோவர்ஸ் வந்து அந்த ஐடியில் இருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து ஆகஸ்ட் மாதத்தில் Sivakasi யிலேருந்து ஒரு பட்டாசு டிஸ்ட்ரிபியூஷனோ ஹோல்சேல் கடையோ அவங்கக்கிட்ட இருந்து ஒரு கால் வருது இவங்களுக்கு. பாலாஜி இருக்காரான்ற ஐடி நடத்திட்டு வர ஃபேமுக்கு வந்து கால் வருது. ஸோ அவரும் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இந்த மாதிரி உங்களோட இன்ஸ்டாவில் வந்து எங்களோட ஆடு வந்து போடணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இவரும் வந்து பார்த்துட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புங்கன்னு சொல்கிறாரு. எல்லா டீட்டெயில்ஸும் வந்து செக் பண்ணுறாரு. எல்லாமே ஓகே. இன்ஸ்டாகிராமில் அவரோட ஐடி பார்க்குறாரு. நெக்ஸ்ட் வந்து வெப்சைட்டு பார்க்குறாங்க. நெக்ஸ்ட்டு வாட்ஸ்அப் பிஸ்னஸ் அக்கௌண்ட்டெல்லாம் செக் பண்ணுறாங்க. எல்லாமே என்கொயரி பண்ணிவிட்டு எல்லாமே ஓகேன்னதுக்கு மேலே தான் வந்து இவங்க வந்து ஆட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து இவங்க போட்டதும் அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஆர்டர் பண்ண உடனே வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ண உடனே வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கே வந்து டெலிவரி வந்துடும். 1 or 2 டேஸில் டெலிவரி வந்துடும். ப்ளஸ் வந்து அவங்க வந்து ஒரு பேமெண்ட் ஸ்கேனர் QR வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு அந்த வர வேல்யூ வந்து இதில் வந்து பே பண்ணிவிடுங்க. பே பண்ண அப்புறமா உங்களுக்கு உங்கள் அட்ரஸ் டெலிவரி ஆகிடும்ன்ற மாதிரி வந்து இவங்க ஆடில் வந்து போட்டிருக்காங்க. அதை நம்பி வந்து நிறையா அவங்களோட ஃபாலோவர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து 5000, 3000, 10,000, 15,000 அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து அமௌண்ட் போட்டிருக்காங்க. இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ஆட் பண்ணிட்டு அவங்களுக்கே வந்து ஒரு 30,000க்கு crackers வேணும்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அமௌண்ட் போட்டிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து வந்துட்டு எல்லாரும் அமௌண்ட் போட்டிருக்காங்க. ஸோ வரும், ஒரு நாள் வரும், 2 நாள் வரும், 3 நாள் வரும்னு பார்த்துட்டு கடைசியில் வரவே இல்லை. அப்புறம் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களோட வெப்சைட்டு, அவங்களோட mobile number, WhatsApp number, Instagram page எல்லாமே டோட்டலாக வந்து பிளாக்ல இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா, ஓ இவங்க வந்து பெரிய scam டீம் அப்படின்னு வந்து தெரிய வருது. உடனே வந்து பாலாஜி இருக்காரா இன்ஸ்டாகிராம் பேஜ் நடத்திட்டு வர்றாரு இல்லையா, அவங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க. நீங்கள் சொல்லி தானே நாங்கள் வாங்கணும், இந்த மாதிரி எங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கால் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க. ஸோ இதை தொடர்ந்து வந்து அவர் பாலாஜி இருக்காரா பேஜ் நடத்திட்டு வர ஃபேம் வந்துட்டு கிருஷ்ணகிரி எஸ்பி ஆஃபீஸில் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி வந்து scam நடந்திருக்கு, என்னோட அமௌண்ட்டும் என்னோட ஃபாலோவர்ஸோட அமௌண்ட்டும் நீங்கள் தான் எப்படியாச்சும் திருப்பி வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து நேற்று வந்து எஸ்பி ஆஃபீஸில் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இதனால் என்ன அப்படின்னா, ஆடுன்றது பொதுவாக எல்லா ப்ராடக்ட்ஸ்க்குமே எல்லா இடத்துலையுமே ஆட்ஸ் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அந்த ஆட் வந்தாலுமே சரி, நம்ம வந்து அந்த ப்ராடக்ட் வந்து என்கொயரி பண்ணணும். அது வந்து உண்மையாக தான் இருக்கா இல்லையா அப்படின்றது வந்து என்கொயரி பண்ணணும். ஸோ ஆட் பண்ணுறவங்களும் வந்து என்கொயரி பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. என்கொயரி பண்ணி அது ட்ரஸ்டடுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதையும் தாண்டி வந்து இவங்க மொத்தமே எல்லாத்தையுமே வந்து ஃபேக்காக ரெடி பண்ணி வந்து ட்ரஸ்டடுன்ற மாதிரி காமிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ இதனால் வந்து நம்ம தான் வந்து வாங்கும்போது வந்து என்கொயரி பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து மேக்ஸிமம் வந்து எப்படி என்கொயரி பண்ணணும் அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து சிஓடி ப்ரிஃபர் பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆன்லைன் அப்படின்னாவே கேஷ் ஆன் டெலிவரி ப்ரிஃபர் பண்ணுங்க. மேக்ஸிமம் வந்து அமௌண்ட்டை வந்து பிஃபோராக பே பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரஸ்டடான வெப்சைட் இருக்கா, நீங்கள் ட்ரஸ்டடான ஒரு இதில் பண்ணுறீங்களா, இந்த மாதிரி ஃப்ளிப்கார்ட், அமேசானு இந்த மாதிரி வந்து வெப்சைட்டில் நீங்கள் தாராளமாக வந்து பேமெண்ட் பண்ணலாம். ஸோ அதுலேயுமே நான் இது வரலும் பண்ணது கிடையாது. பிஃபோராக பேமெண்ட் பண்ணவே மாட்டேன். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருந்தால் மட்டும்தான் அந்த ப்ராடக்ட்டை ஆன்லைன் ஆர்டர் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன். ஸோ ஏன்னா அவங்களுமே நம்ப முடியாது நம்ம. ஸோ ஆன்லைனுன்னும் போது 80% தான் வந்து நம்மளுக்கு கேரண்டி இருக்கும், 20% வந்து ஃபேக்காக தான் இருக்கும், ஃபெயிலியர் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து சிஓடி ப்ரிஃபர் பண்ணுங்க. இந்த மாதிரி அன்அத்தாரைஸ்டு ஒரு வெப்சைட்டு, ஒரு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதுவும் மீறி நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்களா, அவங்ககிட்ட டேரெக்டாக பேசுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருந்தால் மட்டும் எனக்கு அனுப்புங்க, இல்லைனா வேண்டான்னு சொல்லுங்கள். ஏன் நம்ம ஊரில் வந்து என்ன கிடைக்காத கிராக்கர்ஸாக? மொத்த கர்நாடகாவில் இருக்க எல்லாருமே வந்து ஒசூரில் தான் வந்து crackers வாங்கிட்டு போகிறாங்க. அப்படி இருக்க ஏரியாவில் வந்து நீங்கள் எதுக்கு இப்போ ஆன்லைனில் அதுவும் ஒரு ட்ரஸ்டடான யார் என்னன்னு தெரியாது அவங்ககிட்ட நீங்கள் அமௌண்ட் கொடுக்குறீங்க. நம்மளை நம்பி எத்தனையோ crackers கடைக்காரங்க ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா? நம்மளை நம்பி தானே ஓப்பன் பண்ணியிருக்காங்க அவங்களாம் கடைங்க. ஸோ டைரெக்டாக போய் வாங்குங்க. 10 ரூபா 5 ரூபாய் ஜாஸ்தி இருந்தாலும் பரவாயில்ல, டைரெக்டாக போய் வாங்கிக்கலாம் இல்லையா? இப்போ நம்ம இவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்காங்கல்ல, இதெல்லாம் ஃபேக் இல்லை, இதெல்லாம் வந்து ஏமாத்தினது தானே, இதெல்லாம் நம்மளுக்கு வேஸ்ட்டாக போனது இல்லையா அமௌண்ட்டு. ஆன்லைன் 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 வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய scam நடக்கிறது. ஸோ மேக்ஸிமம் வந்து ஆன்லைனை வந்து தவிர்த்துருங்க, டைரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணுறது பாருங்கள். அப்படி ஆன்லைனில் பண்ணுறீங்களா, என்கொயரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. மேக்ஸிமம் சிஓடி வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்க. ஸோ அதை வந்து அந்த நம்மளோட பாதுகாப்பை நம்ம தான் வந்து உறுதிப்படுத்தணும். யாரோ ஒருத்தர் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டாங்க, அதை நம்பி தானே நாங்கள் வாங்கணும், அவர்னால நாங்கள் ஏமாந்துட்டோன்றது வந்து வேஸ்ட்டு. நம்ம ஏமாந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி பேசுறதுலாம் வேஸ்ட்டு. ஸோ அவங்களும் வந்து என்கொயரி பண்ணி ட்ரஸ்ட்டாக எல்லாமே பார்த்து தான் வந்து ஆட் போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே அவங்களால என்ன பண்ண முடியும்? நம்ம வாங்கும்போது என்கொயரி பண்ணி வாங்குங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். ஆன்லைனில் வாங்கும்போது நிறைய வந்து scam நடந்துட்டு இருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி டைமில் வந்து crackers crackers online crackers online கிராக்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய scam நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ ரொம்ப உஷாராக இருங்க, இந்த ஸ்கேம்லாம் போய் மாட்டிக்காதீங்க தயவு செஞ்சு. நம்ம கண் முன்னாடியே 1000 கடை இல்லை லட்ச கடை லட்சம் பட்டாசு கடைங்க இருக்கும்போது ஏன் நீங்கள் போய் அதெல்லாம் போய் விழுறீங்க?
ஸோ அவர் பாலாஜி அவரும் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்காரு எஸ்பி ஆஃபீஸில். ஸோ கூடிய விரைவில் வந்து அந்த scam பண்ண டீம் யாருன்னு வந்து பிடிச்சி வந்து ஏமாந்தவங்களுக்கு மொத்த காசை வந்து வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை நம்ம நம்புகிறோம். ஸோ மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம் கைஸ். நன்றி.